திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
இந்தியாவில் இந்து மத மக்களால் மிகவும் பிரபலமாக கொண்டாடப்படும் பண்டிகைகளில் ஒன்று நவராத்திரி. இந்நாளில் கோவில்களில் மட்டுமல்லாமல் வீடுகளிலும் கொலு அமைத்து அம்மனை முழு மனதுடன் வழிபடுவார்கள். இந்த 2024ஆம் ஆண்டு நவராத்திரி எப்போது வருகிறது, அதன் சிறப்புகள் என்ன என்பதை குறித்து இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். நவராத்திரி பண்டிகை வருடத்திற்கு 4 முறை வருகிறது. ஆனால் புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரி பண்டிகை தான் இந்தியாவின் பல இடங்களில் மிகவும் விமரிசையாக கொண்டாடுவார்கள். ஏனெனில் இந்த மாதத்தில்தான் சூரியன் கன்னி ராசியில் நுழையும் மற்றும் அம்பாளின் பலவிதமான வடிவங்களை போற்றி வழிபடும் காலமாகும். இதனால் தான் இதை மகா நவராத்திரி என்றும் சொல்லுவார்கள். ஒவ்வொரு ஆண்டும் நவராத்திரியானது மகாலய அமாவாசைக்கு அடுத்து 10 நாட்களில் கொண்டாடப்படும். அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி மகாலய அமாவாசை வருகிறது. இதற்கு அடுத்த நாளான அதாவது அக்டோபர் 3ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று தொடங்கி அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை வரை நவராத்திரி கொண்டாடப்பட உள்ளது. இதற்கிடையில் அக்டோபர் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை வருகிறது. இந்து புராணங்கள் படி இந்த காலகட்டத்தில் தான் துர்காதேவி தனது 9 வடிவங்களில் வெளிப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இதனால் தான் இந்த பண்டிகை 9 நாள் கொண்டாடப்படுகிறது. இந்த 9 நாளில் ஒவ்வொரு நாளிலும் துர்க்கையின் ஒவ்வொரு வடிவங்களையும் வழிபடுவது வழக்கம். ஒவ்வொன்றும் பெண் சக்தியின் வடிவத்தை குறிக்கிறது. மகிஷன் என்ற அரக்கனை துர்காதேவி வதம் செய்து வெற்றி பெற்றதை நினைவு கூறி கொண்டாடும் நாள் இந்த திருநாளாகும். இது தீமைக்கு எதிராக நன்மையின் வெற்றியை குறிக்கும் நாளாகும். இந்த நாளை தான் வட மாநிலங்களில் தசராவாக கொண்டாடுவார்கள். கொலு வைப்பது நவராத்திரியின் சிறப்பு அம்சமாகும். கொலு என்பது துர்க்கையின் பல்வேறு வடிவங்களை பொம்மைகளாக செய்து நேர்த்தியாக அலங்கரித்து மேடையில் வைத்து அவற்றை அம்பாளாக நினைத்து அவற்றிற்கு பூஜை மற்றும் சகல வழிபாட்டு முறைகளையும் செய்து வழிபடுவார்கள். வீட்டில் கொலு வைத்திருப்பவர்கள் அவற்றின் முன் நவகிரக கோலம் போட்டால் அம்பாளின் அருள் மற்றும் நவகிரக பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.